ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? இன்று நமக்கெல்லாம் மிகுந்த சந்தோஷமான நாள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் எனக்கு இன்னும் மகிழ்ச்சி. வாங்க, இந்த நன்னாளில் தேவன் தரும் ஆகாரத்தை பார்ப்போம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்றான் ஒருவன். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இன்று இயேசு கல்லறையில் இல்லை. அநேகர் சொல்வார்கள், நான் செத்தாலும் மீண்டும் வருவேன் என்று. இன்னும் அநேகர் சொல்வர், நான் இன்னும் ஒரு ஜென்மம் எடுத்து வருவேன் என்று. ஆனால் சொன்னவர்கள் சொன்னதை செய்து காட்டியதுண்டா? அப்படி நடந்ததாக நடத்தி காட்டியவர்கள் உண்டா? நடந்ததை கேட்டதுண்டா அல்லது பார்த்ததுண்டா? பார்த்தவர் சொன்னதுதான் உண்டா? ஆனால் எனக்கு தெரிந்து சொன்னவர் ஒருவர் உண்டு. சொன்னதை அவர் செய்து காட்டியதும் உண்டு. அதற்கு ஆதாரமும் உண்டு. அது என் கையில் உள்ள வரலாற்று புத்தகமாய் வேதாகமம். ஆம், நம் இயேசு மரித்து உயிரோடு எழுந்திருப்பேன் என்றார். அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். மரித்தவர்களை பார்க்க கல்லறைக்கு செல்லலாம். ஆனால் மரித்து உயிர்த்தெழுந்தவரை கல்லறையில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இப்பொழுது கூட நம்மோடுதான் இருக்கிறார். அவரே நம் சரித்திர நாயகர் இயேசு. இனி அவரை தேடாதிருங்கள். அவர் உங்கள் அருகிலே இருக்கிறார். நீங்கள் பேசினால் அவர் கேட்பார். நீங்கள் கேட்டால் அதை செய்வார். அவர் உயிருள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார். எனவே சந்தோஷத்தில் பூரித்து மகிழுங்கள், ஆனந்தத்தில் அகமகிழுங்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். ஹாப்பி ஈஸ்டர் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். பை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம பவர் டவர் மீடியா.